நான் இங்கு பேச எடுத்திருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழனுடைய பண்பாடு வீழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான். இப்போ நியூ இயர் முடிஞ்சதுங்களா, அதை எடுத்துக்குவோம். நாங்கெல்லாம் காலையில எழுந்து குளிச்சுட்டு அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அந்த வருஷத்தையே நல்லபடியாக கொண்டாடிட்டு போயிட்டு இருப்போம். ஆனா இப்ப இருக்கிறவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, காலையில எழுந்து குடிச்சிட்டு ரோட்ல போய் விழுந்து கிடக்குறாங்க. இதுல எங்கங்க ஐயா தமிழன் பண்பாடு வாழ்ந்துட்டு இருக்கு? எல்லாத்தையும் தமிழன் பண்பாட்டுல வாழ சொன்னா அவங்கவங்க அவங்கவங்க பண்பாட்டுல வாழ்ந்துகிட்டு தமிழன் பண்பாடு வாழ்ந்துட்டு இருக்குன்னு பேச வந்திருக்காங்க ஐயா. தமிழன் பண்பாடு உலகிலேயே தலை சிறந்த பண்பாடுங்கிறது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தாங்க. அதுல இயல், இசை, நாடகம், சிற்பம், கலை, ஓவியம், மரபு, மதம்னு இவையெல்லாம் சார்ந்தது தான் ஐயா தமிழனுடைய பண்பாடு. என்னதான் தமிழன் பண்பாடு வீழ்ந்துகிட்டு இருக்கு இப்படின்னு தெரிஞ்சாலும் கூட இல்லை இல்லை வாழ்ந்துட்டு தான் இருக்குன்னு மூஞ்சிக்கு மேக்கப் போட்டது மட்டும் இல்லாம மனசுக்கும் சேர்த்து மேக்கப் போட்டு வந்துட்டு இங்க சொல்லிட்டு இருக்காங்க ஐயா. குறிப்பா பெண்களுக்கு எதிரா நிறைய வன்முறைகளும் அவளுக்கு எதிரான பாரங்களும் நிறைய கூடிக்கிட்டே வருதுங்க. அவளை கற்ப சீர்குலைத்து அவளை அபலப்படுத்தியவர்களுக்கெல்லாம் தண்டனையே வழங்கப்படாமல் சட்டம் போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தட்டி கேட்க யாரும் முன் வருவதில்லை. இதுல டிக்டாக் ஒன்று தான் இவங்களுக்கெல்லாம் மிச்சம். எங்க போய் சொல்றதுன்னு தெரியலங்கய்யா. இப்படி இருக்கிற பெண்களுக்கு தான் பாடுறாங்க. அதையும் தமிழன் தான் பாடினா. கிளப்புல மப்புல திரியிற பொம்பல என்னடி நடக்குது செந்தமிழ் நாட்டுல, லேடிஸ் எல்லாருக்கும் வணக்கமுங்க, லேடிஸ் மானம் பறக்குதுங்க அப்படின்னு தமிழன் தானுங்க ஐயா இதையும் பாடுனா. விளையாட்டுன்னா பொருள் எதுல இருந்துங்க ஐயா வந்துச்சு? வில்லை வைத்து ஆட்டை வேட்டையாடுனதுனால விளையாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க ஐயா. இப்போ இப்பவும் வேட்டையாடிட்டு தான் இருக்காங்க. எதுல தெரியுங்களா? பப்ஜிலையும் ஃப்ரீ ஃபயர்லயும் உக்காந்துக்கிட்டு. இந்த வேட்டி கட்டி பசங்களை பாக்குறதுனாவே தனி அழகுங்கய்யா. வேட்டி கட்ட தெரியாதுன்னு சொல்ற பசங்களை கூட நான் ஏத்துக்கோங்க ஐயா. ஆனா வேட்டி கட்டினா விழுந்துரும், மானம் போயிரும் நினைச்சு கட்டாம இருக்கிற பசங்களை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியாதுங்க ஐயா. ஏன்னா இந்த லோஹி பேண்ட் போட்டு போற மானத்தை விடவாங்க ஐயா வேட்டி கட்டி போயிட போகுது. அதுல இன்னும் குறிப்பா புள்ளிங்கோ பேண்ட்னு ஒண்ணு இருக்குங்க ஐயா.
இந்த பேண்ட்டை எவன் தான் கண்டுபிடிச்சானோ டெய்லர்கிட்ட சொல்கிறான், எவ்வளவு கீழே பாட்டம் இறக்கி வைக்கணுமோ அவ்வளவு இறக்கி வைங்க அப்படின்னு. இதுக்கு மேலே இறங்குனா மானம் கப்பல் ஏறிடுறேன். பரவாயில்ல சார், போனால் போயிட்டு போகுது. ஜட்டி தெரியுதுரா, கம்பெனி தெரியுதுரான்னா அப்படியாவது ஜட்டி கம்பெனிக்கு விளம்பரம் ஆகட்டும் விடுங்க சார் அப்படின்ட்டு லோகிப்பு பேண்ட்டு போட்டு போகிற மானத்தை விட வேட்டி கட்டி அது காற்றுல பறக்கிறதுனால ஒரு பெரிய மானம் ஒரு மனிதனுக்கு போவதில்லை அப்படின்னா என்ன? ஆஹா, அருமையான கண்டுபிடிப்பு.
அதுலயும் குறிப்பா புள்ளிங்கோ பேண்ட்னு ஒண்ணு புதுசா வந்திருக்குங்க ஐயா. அந்த இப்ப வேட்டி எப்படி இப்படி தூக்கி விடுவாங்க பாத்தீங்களா, அந்த அதை தூக்கி விடுறதுக்கு இவங்களுக்குலாம் தெரியலங்க. அதுலயும் இந்த புள்ளிங்கோ பேண்ட் போட்டுக்கிட்டு மேல மேல ஏத்தி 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 அது கணுக்காலுக்கிட்ட வந்து நிக்குங்க ஐயா. அதை தூக்கிறதுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வேட்டியை தூக்கி கட்டவாங்க ஐயா தெரியாம இருக்கும்.
தமிழன் பண்பாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் கூட உட்காந்துட்டாங்க. ஆனா தமிழன் பண்பாடு வீழ்ந்து கொண்டு இருக்கிறதுன்னு நான் கடைசி வரைக்கும் நின்றுருக்கேன் ஐயா. என் பக்கம் கொஞ்சம் சொல்லுங்க.